வீட்டுக்கு வருதல். எனது வியூகம் மிகவும் எளிமையானது. நீங்கள் உங்களுடன் அமைதியில் இருக்க வேண்டும். நீங்கள் மட்டுமே, அதில் வேறு யாருமே சம்பந்தப்படவில்லை. நீங்கள் உங்களுடன் அமைதியில் இருப்பது. நீங்கள் எவ்வாறு உங்களுடன் அமைதியில் இருக்க முடியும்? அது உங்களை நோக்கிய ஒரு பயணம் ஆகும். நீங்கள் உங்களை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தடவை நீங்கள் உங்களை அறிந்து கொண்டால் அப்பொழுது நீங்கள் உங்களை வெற்றி கொள்ள வேண்டும். உங்களது அயல் வீட்டு காரனையோ அல்லது வேறு யாரோ ஒருவரை வெற்றி கொள்வது அல்ல, ஆனால் தன்னைத்தானே வெற்றி கொள்வது. நீங்கள் உங்களை வெற்றி கொள்ளும் பொழுது நீங்கள் உங்களுடன் அமைதியில் இருக்க முடியும். நீங்கள் உங்களுடன் அமைதியில் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த உலகத்துடன் அமைதியை பேண முடியும். தேவையான அளவு மக்கள் தாங்கள் தங்களுடன் அமைதியாக இருக்கும் பொழுது, உலகத்துடன் அமைதியாக இருக்கும் பொழுது, அப்பொழுது உலக அமைதி வெளிப்பட ஆரம்பிக்கும். போர்கள் நடைபெறும் பொழுது அப்பாவி மக்கள் இறக்கின்றார்கள். அதே போன்று நீங்கள் உங்களுடன் போர் புரியும் பொழுது உங்களது வாழ்வில் உள்ள ஒன்றும் அறியாத கணங்கள் கொல்லப்படுகின்றன. உயிர் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் கள்ளம் கபடம் இல்லாதது. அது உங்களிடம் வரும் பொழுது முற்றும் முழுதாக கள்ளம் கபடமற்று உள்ளது. ஒரு குழந்தை போல அது உங்களுக்கு சாத்தியங்களை எடுத்து வருகிறது. நீங்கள் அதனை மாற்றியமைக்கலாம், திருத்தலாம், அதனை அழிக்கலாம். நீங்கள் விரும்பினால் அதிலிருந்து ஒரு பூதத்தை உருவாக்கலாம். அல்லது நீங்கள் உங்களின் உள்ளத்தை நிரப்புகின்ற ஒரு உணர்வாலே நன்றி உணர்வை ஏற்படுத்துகின்ற உங்களுக்காக மிகவும் மென்மையான உண்மையான நேரமாக மாற்ற முடியும். அமைதி சாத்தியம். ஆனால் இந்த போரை வெல்லுவதற்கு ஒரு வியூகம் இருக்க வேண்டும். அதற்காக எங்களிடம் ஒரு குறிப்பிட்ட திட்டம் இருக்க வேண்டும். நாங்கள் ஏதோ எழுந்த மானமாக முன்னேற்பாடற்ற விதத்தில் அங்கு சென்று ஒன்றை செய்யப் போவதில்லை. ஏனெனில் நாங்கள் எந்த எதிரியை பற்றி பேசுகின்றோமோ அந்த எதிரி மிகவும் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. கோபம், பயம், வெறுப்பு என்பவை உங்களை விட அதிக காலமாக இருந்து வருகின்றன. அத்துடன் எத்தனையோ மக்கள் அவற்றுடன் போராட முயற்சி செய்தார்கள். அவர்கள் அதிலே வெற்றியடையவில்லை. என்னுடைய திட்டம் என்னவென்றால் அதற்காக ஒரு துளி ரத்தம் தன்னும் சிந்துவது அல்ல, ஒரு துளி ரத்தம் தன்னும் சிந்தாமல் வெற்றி அடைவது. நீங்கள்தான் அந்த யுத்த களம், நீங்கள்தான் அந்த எதிரி, அத்துடன் நீங்கள்தான் அந்த வெற்றியாளராக இருக்க வேண்டும். எனவேதான் அங்கு ஒரு துளி ரத்தம் தன்னும் சிந்தக்கூடாது. ஏனெனில் அது உங்களது இரத்தமாகத்தான் இருக்கும். எனவே ரத்தம் சிந்தாமல் வெற்றியடைய வேண்டும். மிக பெரும் ஆயுதமான தெளிவினை கொண்டு வெற்றியடையுங்கள். சந்தேகம் என அழைக்கப்படும் எதிரியினாலே எத்தனை மக்கள் கொன்று அழிக்கப்பட்டார்கள் தெரியுமா? சந்தேகத்தின் மேலே உங்களுக்கு எவ்வளவு பயம் உள்ளது? உங்களை அறிந்து கொள்ளுதல் அந்த திட்டத்தின் மிக பெரும் பகுதியாகும்.
ஏனெனில் நீங்கள் உங்களை அறிந்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு வல்லமை வாய்ந்தவர் என்பதை நீங்கள் ஒருபொழுதும் அறிய மாட்டீர்கள். நீங்கள் எவ்வளவோ பலவீனமானவர் என நீங்கள் நம்பிக்கொண்டு இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் எவ்வளவு வலிமையானவர் என்பதை ஒரு பொழுதும் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். இந்த போரை புரிவதற்கு நீங்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். விசேஷமாக இரத்தம் சிந்த விரும்பவில்லை என்றால் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஒழுக்கம் தேவையாக உள்ளது. எவ்வாறான ஒழுக்கம் தேவை? ஆனந்தத்தை தீவிரமாக ரசிக்கும் ஒருவராக மாற வேண்டும். அழகை தீவிரமாக ரசிக்கும் ஒருவராக மாற வேண்டும். கண்டுகொள்ளும் ஒருவராக மாற வேண்டும். இந்த வாழ்வின் மிகப்பெரிய பயணம் என்பது மாற்றமடையாத பயணமாகும். மீண்டும் உங்களை நோக்கி செல்லுகின்ற பயணமாகும். மீண்டும் வீடு நோக்கி செல்கின்ற பயணம். நீங்கள் மாறியுள்ளீர்கள். ஒரு குழந்தை உள்ளத்தில் இருந்து எவ்வளவு தூரம் தள்ளிச் சென்றுள்ளீர்கள்? வெளியே எவ்வளவு தூரம் நீங்கள் மாறியுள்ளீர்கள்? அந்த கற்பனை உலகத்தில் தொலைந்து, அடிபட்டு, காயப்பட்டு, உடைந்து மாறிப்போய் உள்ளீர்கள். மீண்டும் வீட்டிற்கு செல்லுங்கள். உங்களின் உள்ளே சென்று தெய்வீகத்தின் ஆனந்தத்தையும் அழகையும் உணருங்கள். எது மிகவும் புனிதமானதோ அதனை எவ்வாறு அடையாளம் கண்டு கொள்வது என கற்றுக்கொள்ளுங்கள். சில வேளைகளில் நீங்கள் உங்களது வீட்டிலிருந்து அதிக தூரம் நடந்து சென்றிருக்கலாம். ஆனால் உங்களது வீடு இன்னமும் அங்கேதான் உள்ளது. நீங்கள் உயிருடன் இருக்கின்றீர்கள் என்றால் இந்த மூச்சு வீட்டிற்கு செல் என உங்களுக்கு கூறுகின்றது. நீங்கள் உங்களது வீட்டை விட்டு வெளியேறிய பொழுது நீங்கள் வீட்டின் இருக்கும் நல்ல தன்மையையும் விட்டு விட்டீர்கள். அதற்காக நீங்கள் உங்களை மன்னிக்க வேண்டும். அந்த மன்னிப்புடன் நீங்கள் மீண்டும் வீட்டுக்கு வர முடியும். உங்களது வீட்டில் அமைதி உள்ளது. உங்களது வீட்டில் விவேகம் உள்ளது. உங்களது வீட்டில் தெளிவு உள்ளது. உங்கள் வீட்டில் ஒளி உள்ளது. உங்களது வீட்டில் ஆனந்தம் உள்ளது. உங்களது வீட்டில் நிறைவு உள்ளது. ஆனால் வீட்டில் இல்லாத ஒரே ஒரு விஷயம் நீங்கள்தான். எனவே வீட்டுக்கு வாருங்கள். தாங்கள் சேர வேண்டிய இடத்தை அடையும் பொழுது வழிப்போக்கர்கள் ஆறுதல் அடைகின்றார்கள். இது எவ்வாறு எனில், நீங்கள் வீட்டிற்கு வருவது போன்றது அல்லது நீங்கள் எதனை தேடுகின்றீர்களோ அதனை கண்டு கொள்வது போன்றது. நீங்கள் எதனை தேடுகின்றீர்கள் என நீங்கள் அறியாமல் இருந்த பொழுதும் நீங்கள் அதனை கண்டு கொள்ளும் பொழுது உடனடியாகவே அறிந்து கொள்கிறீர்கள். இதுதான், அவ்வளவுதான், இதனைத்தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன் என கூறுவீர்கள். அப்பொழுது நீங்கள் அதிகம் ஆறுதலை உணர்வீர்கள். தன்னை நோக்கிய பயணம் உங்களை நோக்கிய பயணமாகும். நீங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது நீங்கள் உலகத்தை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்ப்பீர்கள். இந்த உலகம் உங்களுடன் அமைதியை பேணப்போவதில்லை. நீங்கள்தான் உலகத்துடன் அமைதியை பேண வேண்டும். உங்களது வாழ்விலே ஆனந்தம் தேவை என்றால் நீங்கள் உங்களின் உள்ளத்திலே அந்த குழந்தை உள்ளத்தை மீண்டும் கண்டுகொள்ள வேண்டும். நாங்கள் மீண்டும் ஒரு தடவை எங்களது உள்ளத்தின் தூய்மையான கண்களினாலே பார்க்கும் பொழுது நாங்கள் எங்களுக்கு என்ன அன்பளிப்பு தரப்பட்டு இருக்கின்றது என்பதற்கு உயிர் வாழ்க்கைக்கு மனமுவந்து நன்றி பாராட்டுவோம். நான் உயிருடன் இருப்பது ஒரு அர்த்தம் உள்ளது. எனக்கு இந்த உயிர் வாழ்க்கை எனும் அன்பளிப்பு தரப்பட்டிருக்கின்றது. இந்த மூச்சு எனும் அன்பளிப்பு எனக்கு மீண்டும் மீண்டும் தரப்படுகிறது. உள்ளே செல்லுங்கள். சென்று உங்களின் உள்ளே என்ன நடைபெறுகின்றது என்பதை உணருங்கள். வந்து போகும் மூச்சை உணருங்கள். அந்த அழகை உணருங்கள். அந்த சக்தியை உணருங்கள். அந்த நிஜமானதை உணருங்கள்.